மகிந்தன் தன் தங்கை மதுரா தன்னிடம் பேசுவதற்கு அழைப்பதை அவன் மொபைல் திரையில் பார்த்தவன் போனை எடுக்க யோசனை செய்தான். தான் மதுராவிடம் தற்போது பேசினால் அவள் தன்னை சமாதானப்படுத்த முயற்சி செய்வாள். ஆனால் தான் இப்பொழுது சமாதானமாக பேசும் மனநிலையில் இல்லை. அந்த ஐஸ்வர்யா யாரோ ஒருவனின் குழந்தைக்கு தன்னை அப்பனாக்க நினைப்பதை அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவனின் குழந்தைக்கே ஐஸ்வர்யாவை தாயாக்குவதை விரும்பாத தன்மேல் இப்படி ஒரு பழியை போட்டவளை அவனால் சும்மா விட முடியும் என்று தோன்றவில்லை. லயா, என்ன சொன்ன? யாரும் தன் கர்ப்பத்தை பற்றிய விஷயத்தில் பொய் சொல்ல மாட்டார்களா? என் கூட வா, வந்து பார், உனக்கு தெரியும் என்று கூறியபடி எழுந்து சென்றான். அவன் பின்னாலேயே வந்த கவிலயாவிற்கு இன்னமும் மகிந்தனின் மேல் நம்பிக்கை வரவில்லை. அவளுக்கு ஆசையாக ஐஸ்வர்யா கூறிய இந்த விஷயம் மட்டும் மகிந்தனுக்கு தெரிந்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவார் தெரியுமா என்று கூறிய வார்த்தை காதில் திரும்ப திரும்ப ஒலித்தது. ரூமை விட்டு வெளியில் வந்தவள் மகிந்தனிடம் ஒரு உண்மையை அடித்து கூறி தவறான ஆதாரத்தை காட்டி ஏமாற்றப் போகும் உங்களின் செயலை காண உங்களுடன் வர எனக்கு இஷ்டமில்லை என்று கூறியவள் தன் இருக்கையில் உட்காரப்போனாள். ஏய், என்ன ரொம்ப தெரிந்தவள் மாதிரி பேசாத. உனக்கு என்ன எப்போ பார்த்தாலும் நான் கோபப்பட்டு உன் கையை இழுத்து கொண்டு போக வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறதா? ஒழுங்கா என் கூட வா, இல்லாவிட்டால் நான் தான் உன் கைப்பிடித்த கணவன் என்பதை அவ்வப்போது உனக்கு ஞாபகப்படுத்த உன் கையை இழுத்து கொண்டுதான் போக வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் அதற்கும் நான் ரெடி என்று கூறினான். அவன் அவ்வாறு கூறவும் இவன் செய்தாலும் செய்வான் என்று மனதிற்குள் நினைத்தவள் வேண்டாம், நான் வருகிறேன் என்று கூறினாள். அவன் பார்வையே அது அந்த பயம் இருக்கட்டும் என்று கூறியது. அவனின் பின் வந்த கவிலையா காரில் ஏறுவதற்காக காரின் பின் கதவை திறந்து வைத்து அவளை வா என்று அழைத்தான் மகிந்தன். மறுப்பு ஏதும் சொல்லாமல் ஏறிய கவிலயாவின் அருகில் அமர்ந்த மகிந்தன் கதிரிடம் பார்த்திபனின் வீட்டிற்கு போகணும் கதிர் என்று கூறியதும் கதிர் அங்கே போக என்ன ஏண்டா கூப்பிட்டாய், நான் உள்ளே எல்லாம் வரமாட்டேன் என்று கூறினான். அவன் கூறியதும் நீ உள்ளே வருகிறாய், உன்னிடம் நான் கேட்ட எல்லாம் எடுத்து வந்திருக்கிறாயா என்று கேட்டுவிட்டு இன்றுடன் அந்த ஐஸ்வர்யாவின் ஆட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிடப் போகிறேன் என்றான். உடனே கதிர், டேய், நீ அவளை பற்றிய விஷயத்தை அவர்கள் வீட்டில் சொல்லிவிட்டாயா? அந்த ஐஸ்வர்யா தான் கர்ப்பமாக உள்ளேன் என்பதை ஒத்துக்கொண்டாளா? அப்போ உனக்கு அவளுடன் நடக்க இருந்த கல்யாணம் நின்று விட்டதா என்று தொடர்ந்து கேள்வியாக கேட்டான். அவன் தொடர்ந்து கேள்வி கேட்டவுடன் மகிந்தன் கதிரிடம், டேய் கேள்விக்கு பிறந்தவனே, அதை சொல்லத்தான் அங்கே போகிறோம் என்று சொன்னான். கதிர் லயாவை திரும்பி பார்த்துவிட்டு, சரி, அங்கே எதற்கு கவிலையா மேடத்தை கூப்பிட்டு கொண்டு போகிறாய் என்று முடித்தான். உடனே மகிந்தன் எப்போ அவள் இவளிடம் என்று கூறி கவிலயாவின் தோளின் மேல் கை போட்டு தன் அருகே இழுத்து அவளின் கண்களை ஊடுருவி பார்த்தவாறு, நான் தான் ஐஸ்வர்யாவின் வயிற்றில் இருந்த குழந்தைக்கு அப்பா என்று பொய் சொல்லி என்னிடம் விளையாட பார்த்தாலோ அப்பவே அதிரடியாக நானே நேரில் சென்று அவளை ஒரு வழி பண்ணத்தான் அங்கு போகிறேன் என்றான். அதெல்லாம் சரிதான், ஆனால் உன் லயாவை ஏன் அங்கு கூப்பிட்டு போகிறாய் என்று கேட்டான் கதிர். தன் தோளின் மேல் உள்ள மகிந்தனின் கையை எடுக்க போராடி அவனிடம் இருந்து விலக நினைத்த கவிலயாவை அசால்ட்டாக சமாளித்தபடி மேலும் தன் அருகில் அவளை நெருக்கி அவளின் முகத்தில் இருந்த கண்களை அருகில் பார்த்து கொண்டே, லயாவிற்கு நான் ஐஸ்வர்யாவின் கர்ப்பத்திற்கு காரணம் இல்லை என்று சொல்வதில் நம்பிக்கை இல்லையாம். ஸோ இவள் கண் முன்னால் நான் ஆதாரத்துடன் பேசணும். அதற்கு மட்டும் அல்ல கதிர், இனி மிஸ்ஸஸ் மகிந்தன் என் கூடவே என் வீட்டில்தான் இருக்கப் போகிறார்கள். நான் இனி இவளை அவளுடைய அப்பன் வீட்டிற்கு அனுப்புவதாக இல்லை. ஏன் தெரியுமா? கதிர் என்றவன் உனக்கு எப்படி தெரியும்? நானே சொல்கிறேன். மிஸ்ஸஸ் கவிலயாவிற்கு அவர்கள் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்து இருக்கிறார்கள். மாப்பிள்ளை பெயர் தனுஷ் என்றவுடன் கதிர், டேய் நீ ஒரு இரண்டு மணிக்கு முன்னால் விசாரிக்க சொன்னையே அந்த சீனிவாசனும் அவர் மகனையும், அவன் பெயர் கூட தனுஷ் தானே? உன் மிஸ்ஸஸ் வீட்டில் அவனுடனான கல்யாண பேச்சை நிறுத்தத்தான் நீ அவனை பற்றி விசாரிக்க சொன்னாயா என்று கேட்டான். நீ வேற, அவன் ஒரு சுண்டக்கா பயல், அவனை போய் எனக்கு போட்டியாக மாப்பிள்ளையாக என் மாமனார் பார்த்திருக்கிறார் பார். அது மட்டுமில்ல மேடம் என் கண் காணாத இடத்திற்கு அந்த தனுஷின் மூலம் எஸ்கேப் ஆக போகிறார்களாம். இப்படி யோசிக்க ஆரம்பித்த பின்னால் இனி தனியாக இவளை அப்பன் வீட்டிற்கு அனுப்பலாமா? ஸோ இந்த செகண்டில் இருந்து என் பார்வையில் என் இடத்தில் மட்டும்தான் மேடம் இனி இருக்கணும், புரியுதா லயா என்று அவளின் தாடையை தன் கைகளினால் பிடித்து தன் முகத்தை பார்க்குமாறு செய்து அவளின் கண்களுக்குள் பார்த்து கொண்டு கேட்டான். கவிலயாவிற்கு எப்பொழுது அவன் கை தன் தோளில் சுற்றி இழுத்ததோ அப்பொழுதே பயத்தில் அவளுக்கு உடல் நடுங்க ஆரம்பித்து விட்டது. மேலும் இதுவரை காரில் போகும்போது அவன் முகமும் கண்களும் தன்னை ஊடுருவி பார்த்தாலும் சற்று தள்ளி உட்கார்ந்து கண்ணியமாகத்தான் வந்திருக்கிறான். எனவே டிரைவர் முன் இவன் ஜென்டிலாக நடந்து கொள்வான் என்ற நம்பிக்கையில்தான் காரில் தைரியமாக அவனுடன் செல்வாள். ஆனால் இன்று கதிர் டிரைவராக வந்ததால் அவனுடன் தன்னை பற்றி பேசுவதும் கதிர் இருப்பதையும் பொருட்படுத்தாமல் தன்னுடன் நெருங்கி அமர்ந்து தன்னை பார்த்து இப்படி கேட்கவும் கவிலயாவிற்கு நடுக்கம் அதிகரித்தது. இருந்தாலும் நடுக்கத்துடன் உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டதும் உமா போனில் ரெக்கார்ட் ஆகியிருந்த அவளின் பேச்சை தன் போனிற்கு ஏற்கனவே அனுப்பி பதிவு செய்த அவளின் ரெக்கார்டை ஒரு கையை அவளின் தோளில் போட்டவாறு மறு கையில் பதிவை ஆன் செய்து ஒலிக்க விட்டான். அந்த பதிவு முடிவதற்குள் மகிந்தனின் போனிற்கு பார்த்திபனின் அழைப்பு மணி யோசை வந்தது. உடனே அவளின் தோளில் மேலிருந்து தன் கையை எடுத்துவிட்டு சற்று சாய்ந்து, சொல்லுங்கள் பார்த்திபன், எல்லோரும் வீட்டில்தான் இருக்கிறார்களா என்று கேட்டான். பெரியவர்கள் அனைவரும் வீட்டில்தான் இருக்கிறார்கள். ஐஸ்வர்யா வெளியில் கிளம்புகிறாள். அவளை போக விடட்டுமா அல்லது இருக்கச் சொல்லணுமா?
நாமே எல்லாவற்றையும் பேசி முடித்து விடலாம் என்று பெரியம்மாள் கூறுகிறார்கள் என்று சொன்னான். நீங்கள் ஒன்றும் மறுத்து பேச வேண்டாம், நான் உங்கள் வீட்டின் வாசலுக்கு வந்துவிட்டேன் என்று கூறியவன் அவள் வீட்டு வாசலில் உள்ள கேட்டின் முன் சென்றதும் காவலாளி கதவை திறந்து விட்டதும் அம்மாளிகையின் வாசலில் முன் காரை கதிர் நிறுத்தி காரில் இருந்து இறங்கி மகிந்தன் இறங்க கதவை திறந்து விட்டான். தன் அண்ணன் தான் போனில் தொடர்பு கொண்ட பொழுது போனை எடுக்காததால் வாசலிலேயே அவனிடம் பேசி சற்று பொறுமையாகவும் சமாதானமாகவும் பேச சொல்வதற்காக வாசலிலேயே காத்திருந்த மதுரா தன் அண்ணன் காரில் இருந்து இறங்கவும் வேகமாக வந்தவள் அவனுடன் ஓர் பெண்ணும் இறங்குவதை பார்த்து யோசனையுடன் அவளை பார்த்தான். அவளை பார்த்தவுடன் மதுராவிற்கு அன்று போட்டோவில் மகிந்தனுடன் பார்த்தவள் இவள்தானே என்று நினைத்தாள். தன்னை பார்த்து பேச வந்த தன் தங்கை லயாவை பார்த்ததும் தயக்கத்தோடு நிற்பதை பார்த்தவன், மதுரா, இவள் கவிலயா, நான் லயா என்று கூப்பிடுவேன், இவள்தான் உன் அண்ணி என்று கூறி அறிமுகப்படுத்தினான். அவன் திடீரென்று அவ்வாறு கூறவும், இப்பொழுது இருக்கும் இந்த வீட்டின் சூழலில் இவர்களை எதற்கு அண்ணா இங்கே கூட்டிக் கொண்டு வந்தாய் என்று கூறியவள், சாரி அண்ணி, உங்களை நான் என் வீட்டிற்கு வர வேண்டாம் என்ற அர்த்தத்தில் கூறவில்லை, ஆனால் இப்பொழுது வீட்டின் சூழல் சொல்லும்படியாக இல்லை என்று கூறினாள் மதுரா. கவிலயாவிற்கு சங்கடமாக இருந்தது. உடனே இதற்கு உன் அண்ணன் தான் காரணம் என்று தனிவான குரலில் முணுமுணுத்தாள். அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கும்போதே வெளியில் வந்த பார்த்திபன், உள்ளே வாங்க மகிந்த், வீட்டில் பெரியவர்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறியவன் கதிரை பார்த்து விட்டு தலை அசைத்தவன் கவிலயாவை யோசனையுடன் பார்த்து கொண்டே, மகிந்த், குடும்ப விஷயத்தை பேசும்போது அடுத்தவர்கள் உள்ளே எதற்கு, இங்கு விசிட்டர்ஸ் ஹாலில் உட்கார வைத்து விடலாமா என்று கேட்டான். பார்த்திபன் அவ்வாறு கூறியதும் லயாவின் அருகில் சென்று நெருங்கி நின்ற மகிந்தன், இவள் அடுத்தவள் இல்லை பார்த்திபன், என் மனைவி, கோபத்தை குறைத்துக்கோ என்று கூறி கவிலயாவின் கையுடன் தன் கையை கோர்த்து கொண்டவன், ஐஸ்வர்யாவை இவளிடம் ஒரு விளக்கம் சொல்ல வைக்க வேண்டியிருப்பதால் இங்கே கூட்டிக் கொண்டு வந்துள்ளேன் என்றவன் கூறியபடி அவள் கைப்பிடித்தபடியே அவர்களின் வீட்டினுள் நுழைந்தான். அவன் அவ்வாறு கூறியதும் இதுவேறா என்று சலிப்பு கலந்த பார்வையை தன் மனைவியை பார்த்தான். அவள் கண் மூடி அமைதிப்படுத்தினாள். வீட்டின் மெயின் ஹாலுக்குள் உள்ள சோபாக்களில் அமைதியாக முகத்தில் கவலையுடன் அந்த வீட்டின் பெரியவர்கள் உட்கார்ந்து கொண்டு இருந்தனர். உள் நுழைந்ததும் மகிந்தனும் மற்றவர்களும் மனதின் இறுக்கத்தின் காரணமாக ஒரு நிமிடம் அமைதியாக இருந்த நேரம் அந்த ஹாலின் பக்கவாட்டு வழியாக உள்ள பாதையில் ஐஸ்வர்யாவின் அம்மா அவர்கள் யாரும் இன்னும் வரவில்லை போல, நீ பின்வாசல் வழியாக வெளியே சென்றுவிடு ஐஸ் என்று கூறியபடியே வந்த சத்தம் அந்த அமைதியான சூழலை கிழித்து கேட்டது. உடனே மகிந்தன், தாராளமாக எந்த வழியிலும் ஐஸ்வர்யா போகலாம், ஆனால் நான் கேட்கும் கேள்விக்கு பதிலை சொல்லிவிட்டு போகணும் என்றான். அவனின் குரலை எதிர்பார்க்காது மெயின் ஹாலினில் பிரவேசித்த ஐஸ்வர்யாவும் அவளுடைய அம்மாவும் ஒரு நிமிடம் திகைத்து நின்றனர். ஒரு நொடியில் அந்த அதிர்ச்சியில் இருந்து வெளிவந்த ஐஸ்வர்யாவின் அம்மா கோபத்துடன் மகிந்தனை பார்த்து, என்ன கேட்கணும், என் மகளை ஊர் அறிய நிச்சயம் பண்ணிவிட்டு இப்பொழுது பெண்ணை பிடிக்கவில்லை, கல்யாணத்தை நிறுத்தி விடுங்கள் என்று பேசிக்கொண்டு நடுகாலில் வந்து நிற்கும் உங்களை தட்டி கேட்காமல் பேசவிட்டு வேடிக்கை பார்க்கும் இந்த வீட்டின் பெரிய மனிதர்களிடமே நீங்கள் எதையும் கேட்டுக்கொள்ளுங்கள் என்றாள். அவள் கூறியதை கேட்டதும் மகிந்தன் கோபத்துடன், அது எப்படி கேட்க முடியும்? உங்கள் மகள் ஒன்றும் அவள் கர்ப்பமாக உள்ளேன் என்று வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் கூறவில்லையே. மேலும் அவள் வயிற்றில் உள்ள குழந்தைக்கு அப்பன் நான் என்று பொய் சொல்லியிருப்பதை, அதுவும் என் மனைவியிடம் போய் பொய் சொல்லியிருப்பதை உங்கள் மகளிடம்தான் ஏன் அப்படி கூறினாய் என்று கேட்க முடியும் என்று கூறிய மகிந்தன் தன் முதுகின் பின்னால் இருந்த கவிலயாவை தன் முன் இழுத்து நிறுத்தி, இப்ப சொல், என் முன்னால் இவளிடம் சொல், உன் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு அப்பா யார் என்பதை சொல் என்று கர்ஜித்தான். அவன் அவ்வாறு கூறவும் ஐஸ்வர்யா, நீ பெரிய யோக்கியமா? ஏற்கனவே கல்யாணம் முடிந்து மனைவியாக ஒருத்தியை வைத்து குடும்பம் நடத்தி கொண்டு என்னை கல்யாணம் செய்வதற்கு நிச்சயம் செய்த உன் யோக்கியத்தை தான் இப்பொழுது தெரிந்துவிட்டதே என்று தன்மேல் உள்ள தவறை திருப்ப மகிந்தனை இலக்காரமாக பேசினாள். அவள் பேசி முடிக்கும் முன்பே ஐஸ்வர்யாவின் அப்பா வேகமாக எழுந்து வந்து அவளின் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை விட்டார். தடுக்க வந்த தன் மனைவியின் இரண்டு கன்னத்திலும் இரண்டு அறை விட்டார். நீ கர்ப்பமாக இருக்கிறாய் என்று அவர் கூறுவது உண்மையா என்று கோபத்துடன் கேட்டார். ஐஸ்வர்யாவிற்கு தன் அப்பா அனைவரின் முன்னும் தன்னை அடித்து கேட்டதும் கோபத்துடன், ஆமாம், நான் கர்ப்பமாகத்தான் இருக்கிறேன். நீங்க எனக்கு பார்த்திருக்கும் மாப்பிள்ளைக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிந்து இருக்கிறது. இப்படிப்பட்ட மாப்பிள்ளை எனக்கு பார்த்துவிட்டு என்னை கேள்வி வேறு கேட்கிறீர்களா என்று கோபத்தில் கத்தினாள். யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுகிறாய்? உங்க யாருக்கும் தெரியாத விஷயத்தை நான் இப்பொழுது சொல்கிறேன். நீயும் உன் அம்மாவும் அன்று ஒரு நாள் மகிந்தனின் வீட்டிற்கு போட்டோவை எடுத்து போய் பேசினீர்களே, நினைவு இருக்கிறதா என்று கேட்டார். அவர் கேட்டதும் மதுரா, ஆமா, அண்ணனும் அண்ணியும் சேர்ந்து உள்ள போட்டோவை அன்று எங்கள் வீட்டில் அத்தையும் ஐஸ்வர்யாவும் காட்டிய அன்று நானும் என் வீட்டில்தான் இருந்தேன் என்று கூறினாள். அன்றைக்கு இரவே மகிந்தன் என்னிடம் வந்து நான் உங்கள் மகளை கல்யாணம் செய்ய முடியாது என்று கூறினார். மேலும் தனக்கு கல்யாணம் ஆகிவிட்டதையும் கூறினார். நானும் அவர் கூறியதும் ஏற்கனவே கல்யாணம் முடிந்த நிலையில் எப்படி என் மகளை நிச்சயம் செய்யலாம் என்று சண்டை போட்டேன். அதற்கு அவர் நிச்சயதார்த்தத்தின் போது தனக்கு கல்யாணம் ஆகவில்லை என்று கூறினார். மேலும் அதற்கு பின் தனக்கு நடந்த கல்யாணத்தை பற்றிய வீட்டில் யாருக்கும் இப்பொழுது சொல்ல வேண்டாம் என்றும் கூறினார். அப்போது தேதி வாரியாக நீ அந்த அஜய் மற்றும் அவன் நண்பர்களுடன் இருந்த புகைப்படத்தை காண்பித்தார். எனவே அவருக்கு உன்னை மணக்க இஷ்டமில்லை என்று கூறினார். மேலும் அன்று ஒரு நாள் சோலா ஹோட்டலில் இருந்து நீ அந்த அஜய் கூட கதிர் உன்னை போக விடாமல் கெஞ்சி கேட்டதையும் பொருட்படுத்தாமல் சென்றதையும் அன்று நீ அவனின் வீட்டில் தங்கியதாகவும் ஆதாரத்துடன் என்னிடம் காண்பித்தார் என்று கூறும்போது அவருக்கு மூச்சு திணறல் வந்தது. அதனால் எல்லோரும் பதறி அவரின் அருகில் போனதும் அவர் தன்னிடம் இருந்த இன்ஹேலரை எடுத்து உறிஞ்சி தன் சுவாசத்தை சரி செய்தவர் தொடர்ந்து பேசத் துவங்கினார். மகிந்தன் என்னிடம் கூறினார், ஐஸ்வர்யாவுக்கு அந்த பையனின் அஜய் மேல் விருப்பம் இருக்கிறது. ஓர் அளவு வசதியான வீட்டு பையன்தான். நான் வேண்டுமென்றால் அந்த பையனின் வீட்டில் பேசி இருவருக்கும் திருமணம் முடித்து வைக்கிறேன் என்று கூறினார். நான் தான் என் மகள் கர்ப்பமாகும் அளவிற்கு இறங்கி சென்று விட மாட்டாள் என்று நினைத்து வேண்டாம், நானே பார்த்து கொள்கிறேன் என்று கூறிவிட்டேன். அதற்கு பிறகு மகிந்தனின் அம்மா அப்பாவை பார்த்து பேசினேன். அவரும் ஐஸ்வர்யா மற்றும் அஜய் நட்பு பற்றியும் மகிந்தன் கவிலயா பற்றியும் விசாரித்து இருப்பார் போல. மகிந்தனின் அம்மா என்னிடம் கூறினார், கவிலயாவுடன் மகிந்தனுக்கு சுமூகமான உறவு இல்லை என்றும் அந்த பெண் சாதாரண மிடில் கிளாஸ் வீட்டு பெண், அந்த பெண்ணை நான் மருமகளாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன், என் மருமகள் ஐஸ்வர்யாதான் என்று என்னிடம் கூறினார். குழம்பிய நிலையில் இருந்த நான் அஜயை பற்றி விசாரித்து கிடைத்த எந்த ஒரு செய்தியும் நல்ல மாதிரியாக இல்லை. மேலும் கவிலயா மற்றும் மகிந்தனின் கல்யாணத்தையும் அவர்களின் இருவருக்குள்ளும் இருக்கும் உறவு பற்றியும் விசாரித்தது வரை இருவருக்கும் உள்ள உறவு அழுத்தமானதாக இல்லை என்பது தெரிந்தது. அதனால் நானும் மகிந்தனின் அப்பா கூறியது போல் ஐஸ்வர்யாவிற்கும் மகிந்தனுக்கும் கல்யாணம் முடிந்துவிட்டால் இரண்டு பேரும் திருந்தி தங்களின் வாழ்க்கையை நன்றாக கொண்டு போக நாம் துணை இருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் இந்த கழுத வயிற்றில் வாங்கி கொண்டு வரும் என்று நான் சத்தியமாக நினைக்கவில்லை என்று கூறினார். பின் மகிந்தனை பார்த்து, தம்பி, நீங்கள் முன்பு சொன்னது போல் அந்த அஜயின் அப்பாவை பார்த்து பேசி இருவருக்கும் கல்யாணம் முடித்து வைக்க எனக்கு உதவ முடியுமா என்று கேட்டார். அவர் கூறியதும், யாருக்காக செய்யாவிட்டாலும் நிச்சயம் உங்களுக்காக இந்த கல்யாணத்தை நான் கண்டிப்பாக முடித்து வைக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் ஓய்வெடுங்கள் என்று கூறியவன் லயாவுடன் வெளியேறினான். காரில் ஏறப்போகும்போது வேகமாக வந்த மதுரா, அண்ணி ஒரு நிமிடம் என்று கூறி தன் கையில் மறைத்து கொண்டு வந்த குங்கும சிமிலியை திறந்து அதில் இருந்த குங்குமத்தை காண்பித்து, நெற்றியில் வைத்து கொள்ளுங்கள் அண்ணி என்று கூறியவள் தன்னை புன்னகையுடன் பார்த்த தன் அண்ணனிடம், நான் உன் கூட சண்டை பேச மாட்டேன், நீ என்னிடம் கூட உனக்கு கல்யாணமான விஷயத்தை கூறவில்லையே என்றவள் பின் கவிலயாவை பார்த்து, சாரி அண்ணி, இப்பொழுது வீட்டில் உள்ள சூழ்நிலையில் உங்களை என்னால் வெளிப்படையாக வரவேற்கவோ அன்பாக பேசவோ முடியாது. ஆனால் கண்டிப்பாக இவ்வளவு அழகான அண்ணி எனக்கு கிடைத்தது சந்தோஷம் என்றவள் கவிலையா பொட்டின் கீழே குங்குமம் இட்டிருப்பதை பார்த்தவள் தன் கையில் குங்குமத்தை எடுத்து அவளின் நெற்றியின் மேல் உச்சியில் வைத்தவள், அண்ணி, ஏற்கனவே நீங்கள் பார்க்க சின்ன பெண்ணாக இருக்கிறீர்கள். அதனால் இனி எப்பொழுதும் வெளியில் செல்லும் போது இப்பொழுது நான் வைத்ததைப் போல் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையேல் உங்களை காலேஜ் படிக்கும் பெண் என்று நினைத்துவிடப் போகிறார்கள் என்று கூறினாள். கவிலயாவிற்கு மதுரா பேசுவது எதுவும் புத்திக்குள் ஏறவே இல்லை. ஆனால் அவள் சிரித்த முகமாக பேசுவதால் பதிலுக்கு புன்னகை மட்டுமே செய்தாள். கவிலயாவின் நிலையை உணர்ந்த கதிர் மகிந்தனின் காதில், டேய், உன் தங்கை பேசுவதை கவனிக்கும் நிலையில் கவிலயா இல்லை. எனவே இன்னொரு நாள் மதுராவிடம் பேசலாம். இப்பொழுது இடத்தை காலி பண்ணலாம் என்று முணுமுணுத்தான். மகிந்தனை பார்த்து மதுரா, என்ன அண்ணா, அண்ணி என்னிடம் பேசுவதற்கே இப்படி யோசிக்கிறார்கள் என்று கேட்டாள். அவள் அவ்வாறு கூறியதும் டக்கென்று கவிலையா, அச்சோ, அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு திடீரென்று ஏற்பட்ட இந்த நிலைமையில் என்ன பேச என்ன செய்ய என்றே தெரியவில்லை என்று கூறி மேலும் தன் நிலைமையை கூறப்போனாள். உடனே மகிந்தன், மதுரா, இப்பொழுது உன் அண்ணி மிகவும் குழம்பி போய் இருக்கிறாள். இன்னும் அவள் அவர்கள் வீட்டில் எங்களுக்கு கல்யாணம் ஆகிய விஷயத்தை கூறவில்லை. முதலில் அவளின் பயத்தை போக்க வேண்டும். பிறகு உன்னிடம் உட்கார்ந்து மணிக்கணக்காக அவளை பேச வைக்கலாம் என்றவன், வாலயா என்று அவளின் கையை பிடித்து காரின் கதவை திறந்து உள்ளே ஏறும்படி கூறினான். கவிலயாவிற்கு மகிந்தனின் காரில் ஏறவே பயமாக இருந்தது. அவன் இனி அவளை தன் அப்பாவின் வீட்டில் விட்டு வைப்பதில்லை என்று கூறிய வார்த்தை பயத்தை ஏற்படுத்தி இருந்தது. எனவே அவள், நான் உங்களுடன் காரில் வரமாட்டேன், நீங்கள் என்னை என் வீட்டிற்கு விடமாட்டீர்கள் என்று பயத்துடன் கூறினாள். அவள் அவ்வாறு கூறியதும் மகிந்தன், இப்பொழுது நாம் உன் வீட்டிற்குத்தான் போகிறோம், பிராமிஸ் என்று கூறியவன் அவளின் நம்பாத கண்ணின் பாவத்தில், மதுரா, நான் உன் அண்ணியை அவள் வீட்டிற்கு கூப்பிட்டு போகாமல் வேறு எங்காவது கூட்டிக் கொண்டு போனால் எனக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் என்று கேட்டான். மதுராவிற்கு இப்பொழுது கவிலயாவை பார்க்கும்போது அவளின் பயம் கவலை அளித்தது. அவள், அண்ணா, நீங்கள் அண்ணியை மிகவும் மிரட்டி வைத்திருக்கிறீர்கள், பாருங்கள், உங்களுடன் காரில் வருவதற்கே அவர்கள் இப்படி பயப்படுகிறார்கள் என்றவள், அண்ணி, நீங்கள் அண்ணாவை பார்த்து பயப்படாதீர்கள். அவர் பார்க்கத்தான் கடினமானவராக தெரியும். ஆனால் அவரை நம்பி வந்தவர்களை உயிராக பார்த்து கொள்வார். நீங்கள் தைரியமாக செல்லுங்கள். உங்களை எதுவும் மிரட்டினால் என்னிடம் ஓர் ஃபோன் செய்து சொல்லுங்கள். நான் இவனை உண்டு இல்லை என்று பண்ணிவிடுகிறேன் என்றவள் மதுரா அவ்வாறு கூறவும் மகிந்தன் சிரித்து கொண்டே, கவிலயாவின் தோளில் கை போட்டு அவளை தன்னுடன் இழுத்து கொண்டே காரில் ஏறியவன், உன் அண்ணியை யாரும் ஒன்றும் கடித்து தின்றுவிட மாட்டோம் என்று கூறியவன் லயா அவனிடம் இருந்து திமிரி அவனை விலகி இறங்க முயன்றதை அடக்க, ஏய் என் தங்கை முன் என்ன இது விளையாட்டு என்று கூறி சமாளித்தவன், நீ என்னை கோபப்படுத்துவது உனக்கு நல்லதல்ல என்று லோ வாய்ஸில் அவளிடம் கூறினான். மகிந்தன் தன் தங்கையிடம் தலையசைத்து விடைபெற்றதும் ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணி வைத்திருந்த காரை கதிர் வேகமாக ஓட்டிச் சென்றான். கார் அந்த வீட்டை விட்டு சிறிது தூரம் வந்ததும் லயாவை தன் பிடியிலிருந்து விடுவித்த மகிந்தன் பெருமூச்சுடன் தன்னை தளர்த்தி இருக்கையில் சாய்ந்து உட்கார்ந்தவன் பின் கார் போகும் பாதையை கவனித்தான். ஏய் கதிர், எங்கே போகிறாய்? இப்பொழுது எனக்கு கொஞ்சம் ஓய்வு தேவை. மேலும் இனி இந்த ராட்சசியை கூப்பிட்டு கொண்டு என்னால் போகும் இடமெல்லாம் மல்லு கட்டி கொண்டு இருக்க முடியாது. அதனால் புது வீட்டிற்கு போ என்றான். அவன் அவ்வாறு கூறியதும் மகி, நீதானே மதுராவிடம் கவியின் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு போவதாக கூறினாய் என்றான். ஆமாம், நான் தான் சொன்னேன். இப்பொழுது அதைத்தான் சொல்கிறேன். இப்பொழுது நான் வாங்கியிருக்கும் வீடுதான் இனி லயாவின் வீடு. இதற்கு முன் அவள் இருந்த வீடு இனி அது அவள் வீடு கிடையாது, அவள் அப்பாவின் வீடு என்று கூறியவன், அதனால் நீ லயாவின் புது வீட்டிற்கே காரை விடு என்று கூறி திரும்பவும் சாய்ந்து உட்கார்ந்து கண் மூடிக்கொண்டான். அவன் கூறியதை கேட்ட கவிலையா, அச்சோ ப்ளீஸ், என்னை வீட்டில் எல்லாரும் தேடுவார்கள். நான் போகாவிட்டால் மிகவும் வருந்தி அப்பாவிற்கு திரும்ப உடலுக்கு முடியாமல் போய்விடப் போகிறது. என்னை எங்கள் வீட்டிலேயே விட்டுவிடுங்கள் என கெஞ்சினான். உடனே மகிந்தன், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ என் வீட்டில்தான் இருக்கிறாய் என்றும் உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகிவிட்டது என்றும் ஆதாரத்தை உன் வீட்டில் காண்பிக்கவும் ஏற்பாடு செய்துவிட்டேன். நாளை காலையில் பிரஸ் ரிப்போர்ட்டர்களை கூப்பிட்டு உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகிய விஷயத்தை அறிவித்து விடலாம். ஸோ உடனே எல்லோருக்கும் விஷயம் தெரிந்துவிடப் போகிறது. அதற்கு பின் வரும் மீடியாக்களில் வரும் கேள்விகளுக்கு வேற நான் பதில் சொல்ல ப்ரிப்பேர் ஆக வேண்டியுள்ளது. அதனால் நீ இப்பொழுது வேறு எதுவும் பேசாமல் வா. நான் ஒர்க் டென்ஷனில் இருக்கும்போது என்னை தொந்தரவு செய்தால் நான் டென்ஷனில் என்ன செய்வேன் என்றே எனக்கே தெரியாது. ஸோ என் மூடு தெரிந்து நடந்து கொள்ள பழகிக்கொள் என்று கூறியவன் ஒரு கையை சீட்டின் மேல் நீட்டி மறு கையை மடக்கி தன் கண்களை மறைத்தாற்போல் வைத்து அமர்ந்தான். கவிலயாவிற்கு அவனின் பேச்சும் செயலும் கோபத்தை கிளப்பியது. தன்னை மனுஷியாக மதிக்காமல் என்னவோ அவன் கைப்பற்றிய அவனின் பொருள் போன்று அவளை பாவிப்பதை பார்த்தவளுக்கு கோபம் கட்டுப்படுத்த முடியாமல் பாய்ந்து அவனின் சட்டையை பிடித்து, இப்பொழுது என்னை எங்கள் வீட்டிற்கு கொண்டு போய் விடப்போகிறாயா இல்லையா என்று உலுக்கி கேட்டாள். அவளின் செய்கையில் முதலில் சற்று அதிர்ந்தவன் அவள் தன் சட்டை காலரை பிடித்து உலுக்குவதற்கு தோதாக தன்னை அவளிடம் கொடுத்துவிட்டு அவளையே பார்த்தான். அவன் தான் கேட்பதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் தன்னையே பார்ப்பதை கண்டவள் மேலும் கடுப்பாகி தன் ஒரு கை விரல்களை மடக்கி மறு கையால் அவன் காலரை பிடித்து இழுத்து அவன் தலையில் பலமாக ஒரு கொட்டு கொட்டி, என்ன என்ன உன் விளையாட்டு பொம்மை என்று நினைத்தாயா என்று கோபத்துடன் கண்களை உருட்டி கேட்டாள். அவள் கொட்டியதால் வலித்த தன் தலையை ஆ என்ற சத்தத்துடன் தடவி கொடுத்தவன் அவள் அடுத்து கொட்ட வந்த கையை பிடித்தவன், ராட்சசி இப்படியாடி வலிக்கிற மாதிரி கொட்டுவ உன்னையே என்றவன் அவளின் முகத்தை தன் இரண்டு கைகளாலும் இழுத்து தன் உதட்டால் அவளின் உதடுகளில் தன் முத்தத்தை அழுத்த பதியுமாறு கொடுத்தான். அவனிடம் இருந்து தன்னை விலக்கி கொள்ள போராடிய கவிலயா தன்னால் முடியாமல் போகவே அவள் கண்களில் கண்ணீர் திரண்டு வழிந்தது. மகிந்தனின் கன்னத்தில் அவள் கண்ணீர் படவும் அவளை சீட்டில் தள்ளிவிட்டவன், இனி என்னிடம் இது மாதிரி வலிக்கும்படி ஏதாவது செய்தால் இப்படித்தான் உனக்கு தண்டனை கிடைக்கும் என்று சொன்னான். அப்போது கதிர், டேய் மகி, நானும் காரில்தான் இருக்கிறேன் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளடா. நான் இருக்கும்போது இனி என் தங்கை கவியிடம் இது மாதிரி எல்லாம் நடந்து கொள்ளாதே என்று கவிலயாவிற்கு ஆறுதல் படுத்தும் நோக்கத்துடன் சொன்னான். அவன் அவ்வாறு கூறவும், முதலில் உன் தங்கை நான் சொல்வதை கேட்டு நடக்கச் சொல். இவளை வைத்து நான் விளையாடுகிறேன் என்று கூறுகிறாளே, நான் யாருடா? The great business group of எஸ்விஎன்னின் ஒரே வாரிசு. இன்று உலகம் முழுவதும் தொழில் செய்யும் பிஸ்னஸ் மேன். என்னை கல்யாணம் செய்து கொள்ள நான் நீ என்று போட்டி போட்டுக்கொண்டு பெண்கள் காத்து கொண்டிருக்கும் போது எனக்கு ஏண்டா இவளை போய் கல்யாணம் செய்து குடும்பம் நடத்த வேண்டும் என்ற வெறி ஏற்படுகிறது. இவள் என்னடா என்றால் முதலில் பார்க்கும் போதே என்னை ஏதோ வில்லனை பார்ப்பது போல் பார்க்கிறாள். முதல் தடவை இவள் என்னை பார்க்கும்போது நான் வேண்டா வெறுப்பாக தான் அந்த ஐஸ்வர்யாவுடன் மாலுக்கு சென்றிருந்தேன். அன்று அவளே என்னை நெருங்கி நின்று என் கையை அவள் இடுப்பில் சுற்றி மேலே அழுத்தமாக என் கை விலகாதபடி பிடித்து வந்தாள். அதனை பார்த்தவள் நான் என்னமோ அவளுடன் பப்ளிக்காக ரொமான்ஸ் செய்வது போன்று அருவருப்பாக முகத்தை வைத்துக்கொண்டு திரும்பி போனாள். அடுத்து கீழே விழப்போனவளை பிடிக்க போனால் பிடித்தது நான் என்று தெரிந்ததும் அருவருப்பாக முகத்தை வைத்து திட்டுகிறாள். அதன் பின் நிறுவனத்தில் நான் தான் முதலாளி என்று தெரிந்தால் வேலைக்கு வரமாட்டாள் என்பது தெரிந்ததால் அது தெரிவதற்கு முன் அவளை என் அருகில் இருந்து போய்விடாமல் பிடித்து கொள்ள அவள் வேலையை விட்டால் அவளால் கட்ட முடியாதபடி பெனால்டி தொகையை செலுத்தும் அக்ரிமெண்டில் அவளை கையெழுத்து போட வைத்து என்னுடன் கட்டி போட்டேன். சரி, அதற்கடுத்து ஆபீஸ் வரும்போது நம்மை பார்த்து இம்ப்ரெஸ் ஆக வைத்து விடலாம் என்று நினைத்தால் அதன் பின்னும் என்னை இவள் வில்லனை போல் பார்க்கிறாள். எனக்கு இவள் என்னை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகாமல் இருந்தபோதும் எனக்கு ஏண்டா இவளை பிடித்து தொலைக்க வேண்டும். பிறகும் எனக்கு இவளின் மேல் பைத்தியம் பிடிக்கும் அளவுக்கு விருப்பம் வந்தது. அந்த நிலையில் இவள் அப்பா மூலம் பெனால்டி ரூபாயை கட்ட ஏற்பாடு செய்ய முயல்வது தெரிந்தது. எனக்கு இவளிடம் என் அன்பை தள்ளி நின்று புரிய வைக்க முடியும் என்ற நம்பிக்கை போய்விட்டது. அதனால் என் மனைவியாக அவளை மாற்றினால்தான் நிரந்தரமாக என்னுடன் இவளை கட்டி போட முடியும் என்று கல்யாணம் பண்ணினேன். அடுத்து கல்யாணம் பண்ணினால் மட்டும் உன் கூட குடும்பம் நடத்தி விடுவேனா என்று கேட்பவளை எப்படிடா அவள் இஷ்டத்திற்கு அவள் அப்பாவின் வீட்டிற்கு விட முடியும் என்று கதிரிடம் சொல்வது போல் அனைத்தையும் லயாவின் முகத்தை பார்த்து கொண்டே அவனிடம் கூறினான். ஏற்கனவே அவன் தன்னை முத்தமிட்டதால் வந்த கோபமும் அதுவும் கதிர் இருக்கும்போது அவன் செய்த அச்செயலால் கூனி குறுகியும் போய்விட்டவள் அதிர்ச்சியடைந்து இருந்தாள். எனவே அதற்கு பிறகு மகிந்தன் கூறிய அனைத்தையும் கேட்டபின் அவளுக்கு அவன் மேல் கோபம் குறையாமல் கூறினாள். அன்பாம் காதலாம் எல்லாம் வேஷம். உங்களுக்கு நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டும். மற்றவர்களின் உணர்வுகளையும் உரிமைகளையும் காலில் போட்டு நசுக்கும் சேடிஸ்ட். உண்மையான அன்பும் காதலும் உள்ளவர்கள் இப்படி கட்டாயப்படுத்தி மனது வலிக்க கட்டி போட மாட்டார்கள் என்று கூறினாள். அவள் அவ்வாறு கூறவும் பிறகு என்னடி என்ன செய்ய சொல்கிறாய்? எங்கிருந்தாலும் வாழ்க என்று பாட்டு பாடிக்கொண்டு அந்த தனுஷ் கூட உனக்கு கல்யாணமாவதை கண்களில் கண்ணீருடன் அர்ச்சனை போட்டு வாழ்த்த பாட நான் ஒன்றும் கையாளாதவன் இல்லை. என்னை விட வசதியானவனை, அழகானவனை, படித்தவனை மாப்பிள்ளையாக உன் அப்பா உனக்கு பார்த்துவிடப் போகிறார். எல்லா வகையிலும் உனக்கு ஏற்ற புருஷன் நான் தான். என்னை தவிர மற்ற எவனும் உன்னை உன் கிட்ட கூட நெருங்க விட மாட்டேன். என்னை யார் என்று நினைத்தாய் என்று கர்ஜித்தான். அவன் அவ்வாறு கூறவும் கவிலையா, எல்லாம் பணத்திமிர் தான் என்ற அகம்பாவம் உங்களிடம் எல்லாம் நிறைவாக இருக்கிறது என்று நீங்கள் வேண்டுமென்றால் நினைத்து கொள்ளலாம். ஆனால் உங்களுக்கு முக்கியமாக தேவையான நல்ல குணம் இல்லை. உங்களுக்கு தான் என்ற கர்வம் இருக்கிறது. உங்களை நான் வெறுக்க இந்த இரண்டும் எனக்கு போதுமானதாக இருக்கிறது என்றான். அவள் அவ்வாறு கூறவும் ஏய் என்று கூறி அவளை அறைய கையை தூக்கியவன் அவள் கண்களில் பயத்தை பார்த்ததும் தூக்கிய கையின் ஆள்காட்டி விரலால் அவளின் முகத்தின் வடிவத்தை அளந்தவன், என்னை கோபப்படுத்தும்படி பேசாதே லயா என்றவன், நான் இதுவரை யாருக்கும் எனது செயலுக்கு இவ்வளவு விளக்கம் சொன்னதில்லை. முதன் முதலாக என்னிடம் உள்ள குணத்திலிருந்து உனக்காக இறங்கி நான் விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றவன் அவள் கண்களுடன் தன் கண்களை உறவாட விட்டபடி, உனக்கு பிடித்தது போல் என்னை என் கூடவே இருந்து மாற்றிக்கொள் Laya. Still I love you so much. எனக்கு உன் மீது உள்ள ஈர்ப்பு என் ஆயுள் உள்ளவரை நீடிக்கும் என்பதை உணர்ந்ததினால்தான் நான் உன்னை என்னுடன் கல்யாணத்தால் கட்டி போட்டேன் பேபி. நீ என்னை தவறாக நினைப்பதை மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் ஐஸ்வர்யா கூறிய பொய்யை உன் கண்முன் உடைத்து உண்மையை நீ அறிய அங்கேயே உன்னை கூட்டி போனேன். உன் மனதை தொட்டு சொல் லயா, இனி உன்னால் வேறு ஒருவனை கணவனாக ஏற்க முடியுமா என்று கேட்டான்.